நேரம் தானே, வா சாப்பிட்டு போகலாம். நீ தான் வரமாட்டேங்கிற. இந்த இருக்க சேலத்துல இருந்துக்கிட்டே வரமாட்டேங்கிற. இதுல வேற தமிழ்ச்செல்வி அக்கா வீட்டுக்கு போறேங்கிற. அது இருக்கு மேலூர்ல, பஸ் ஏறி போயிட்டு இருக்கு. ம் I like வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை செய்யலாம், கடலைப்பருப்பு இல்லை, துவரம்பருப்பு மட்டும்தான் இருக்குது. ஆமாம், அதோட ரெண்டு நாள் இந்த வந்ததுலேருந்து ரெண்டு மூணு நாள் வந்து ஃப்ரை பண்ண ஐட்டம் நிறையா சாப்பிட்டாச்சு ரெண்டு பேருமே. அதுவும் சர்ச்சில் ஃப்ரெண்டு வீட்டிலலாம் சாப்பிட்டாங்களா, நானும் செஞ்சேன்னா அதனால பருப்பு போட்டு வச்சுட்டேன். அக்கா வீட்டில் என்ன சமையல் என்று தெரியாது, நான் கடையில் தான் சாப்பிட்டேன் காலை. இந்த சொல்லிருச்சுல்ல, எங்கள் வீட்டில் முட்டை பொரியல் சாலை மீன் பொரியல்னு. பார்த்தீங்களா, கடமை தவறாத ஒரு பிள்ளை இந்த பிள்ளை, செல்ல பிள்ளை. ரசம், முட்டை பொரியல், சாலை மீன் பொரியல். ம் ஆனால் அந்த சாலை மீன் மட்டும் உன் வீடு சட்டியில் கொதிக்கலைன்னா தூக்க மாட்டி தொங்கி போயிடும். ஆமாம், சவுண்டு கம்மியாக இருக்குது செல்லக்குட்டி. நான் வந்து அப்பா ஃபோனை கீழே வச்சுருக்கேன்டா. திவ்யாம்மா அக்கா சொல்லிட்டேனா? ஆமாம், மறந்துட்டீங்க நீங்கள் சொல்லிட்டு. எந்த ஐடியில் போய் மண்டை மேலே உள்ள கொண்டே மறந்துப்பார். எனக்கு பொரியல் மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது. வாழைப்பூ ஏன் வாழைப்பூ இருக்குல்ல, பெரிய பூவாக எடுத்து ரெண்டு ரெண்டா பஜ்ஜி மாவு இருக்குல்ல, அதில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டா மொறு மொறுன்னு செம்மையாக இருக்கும். அதே வந்து தண்ணியாக புளிக்குழம்பு வெங்காய குழம்பு வச்சு சரணண்ணா ஆ சரணண்ணா மண்டை மேலே உள்ள கொண்டே மறந்துருப்பார். ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் நல்லா அடி அடின்னு அடிக்க போகிறார் மண்டையில. திருப்பி வணக்கம் சரண் மகா ஐடி. இன்னைக்கு என்ன செல்வானந்தம் ப்ரோவே காணும். பெரியம்மா பெரியம்மான்ட்டு வருவார், ஆளை காணும். ம் செல்லக்குட்டி உன் லைவுக்கு வந்தாரா? உழவு பழகு கேட்டேன்னு சொல்லு. எப்படி இருக்காராம்? வேலையெல்லாம் விவசாய வேலையெல்லாம் எப்படி போகுதாம்? வந்து பேசினாரா என்ன? திவ்யாம்மா சொல்லு செல்லக்குட்டி, உழவு பழகு செல்வானந்தம் தம்பி வந்தாரா? பெரியம்மா உன்னை வந்து அக்கான்லாம் கூப்பிட்றாரு. எப்படி இருக்காரா? நல்லா இருக்காரா இல்லை எப்படின்னு கேட்டேன்னு சொல்லு.
யார் வேணா கூட என்ன வேணா கூட சொல்லலாம். ஆனால் நான் மட்டும் அக்கா என்று தான் கூப்பிட கூப்பிடுவேன் டாம். என்னது? யார் வேணா என்ன வேணா கூட சொல்லலாம், ஆனால் நான் மட்டும் அக்கா என்று தான் கூப்பிட வேண்டாமா? அட என்ன பழனி சொல்கிற? ஓகே பாய் செல்லக்குட்டி. என்ன செல்லக்குட்டி, மீன் குழம்பு கொதிக்குதா? போய் திங்க போறியா? சரி சரி போய் சாப்பிடு செல்லக்குட்டி. சரணண்ணா பாய். இந்த தமிழ் இந்த பழனி பிள்ளை என்னதான் மெசேஜ் போடுதுன்னு எனக்கே தெரியல. யார் வேணா என்ன வேணா கூட சொல்லலாம், ஆனால் நான் மட்டும் அக்கா என்று தான் கூப்பிடுவேன் டாம். அது என்னது? அக்கான்னு தானே கூப்பிட சொல்லியிருக்கேன். மேடம் சொன்னீங்கன்னா மண்டையில் கொட்டிப்பிடுவேன். சோறு தின்ன போகிறேன். நல்லா தின்னுமா. ரெண்டு குண்டா நிறையா வச்சுக்கிட்டு வலிச்சு வலிச்சு சாப்பிடுவேன் எனக்கும் சேர்த்து. அதான் நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். நீ என்ன செய்கிற? தம்பிக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துருச்சு. லைக்கா? நான்லாம் எல்லா லைவுக்கும் போனால் ஃபஸ்ட்டு லைக்கு தான் போடுவேன். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் அந்த சக்தி பண்ணுற வேலை எல்லாரும் கெடுத்து. இந்தா நூறு ஆயுசு. சக்தி பண்ணுற வேலைன்னு சொன்ன உடனே வந்துருச்சு பாரு. ஹாய் ராஜமாதான்னு இன்னைக்கு சொன்னார் சக்தி. அது பேர் என்ன, உதயகுமார் அண்ணா என்ன தெரியுமா சொன்னார்? எல்லார் லைவ்லையும் லைவ் ஓனருக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது, அது பொருந்தலை, ஆனால் உங்களுக்கு ராஜமாதா பக்காவாக பத்து பொருத்தமாக அம்சமாக இருக்குன்னு சொன்னார். என்ன நினச்ச மனுஷன் சொன்னாரோ தெரியல. ஹாய் திவ்யாக்கா சொல்கிறாங்க. கூப்பிட வேண்டும் நான் மட்டும் அக்கா. ஓகே கூப்பிடு. மேடம் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். பிஸ்தா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? பாவம் அந்த பிள்ளை சோறு திங்க போகுது விடு. ராஜமாதா ரொம்ப சுத்துதுமா தாய். ஆனால் நான் வெளியில தாம்மா இருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு போம்மா. நீ எப்போ வந்து? எல்லாரும் மெசேஜ் பண்ணிட்டு தானே இருக்காங்க. உனக்கு மட்டும் எப்படி சுத்தும்?